இன்றைக்கி காலையில் சூரிய உதயம் பார்த்தாச்சு. இன்றைக்கி விசு வா வசு உங்களுக்கு தமிழ் வருடப்பிறப்புனால சூரியனுக்கு அதிபதியான இந்த வருடத்தில் சூரிய நமஸ்காரம் நம்ம காலையில் பண்ணியாச்சு. சூரிய பகவானே, செங்கோதிரோனே, ஒளிச்சித்தனே அப்படின்னு சொல்லி கும்பிட்டோம். ஓம் பூர் புவஸ்வக தத்தவித்துர் வரேணியம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோயோன பிரச்சோதயாத் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஸ்லோகமும் நம்ம சொல்லியாச்சு. நேராக நம்ம அடுப்படிக்கு வரோம். அடுப்படிக்கு வந்துட்டு நம்ம அந்த வேலைகளை பார்ப்போம். சூரியகாந்தி பூ பக்கத்தில் இருந்துச்சு, அதையும் நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. நல்லதை பார்க்கணும், நல்லதை பேசணுன்ற மாதிரி இப்போ அடுப்படிக்கு வந்து கோலமெல்லாம் போட்டாச்சு. மஞ்சள் குங்குமம் வச்சு கோலம் போட்டாச்சு. மொதல் பாயாசம் வைப்போம். வெண்கல பாத்திரம் இதெல்லாம் நான் இன்றைக்கி பாயாசம் வச்சுருக்கேன். மேலே ஓம் ஸ்ரீ மஞ்சள்லேயே உங்களுக்கு எழுதியாச்சு. தமிழ் வருஷப்பிறப்பு நான் எப்படி கொண்டாடுவேன்றது தான் உங்களுக்கு எவ்வளோ எளிமையாக கொண்டாடுவேன் தான் உங்களுக்கு நான் காட்டுறேன். முறையாக உங்களுக்கு ஒரு ஆன்மீக சிந்தனைகள் அப்படின்ற மாதிரி தான் நம்மளாம் பாயாசம் வச்சாச்சு. ஜவ்வரிசியும் உங்களுக்கு சேமியாவும் கலந்து ஒரு பாயாசம் வச்சாச்சு. நான் அடுப்படியில் வந்து ஏற்கனவே நான் உப்பு ஜாடி இங்கே வச்சுருக்கனால தெரியும், என்னுடைய விழா பார்க்குறவங்களுக்கு தெரியும். உப்பு ஜாடியில் பக்கத்தில் அங்கே விளக்கில் அங்கேயும் மகாலட்சுமி தாயாருக்கு நான் விளக்கேற்றி வச்சாச்சு. இங்கே பக்கத்தில் அம்மிக்கல் எப்போவுமே இருக்கும், அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. நம்ம பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம உங்களுக்கு அப்படி நான் ஓவராலாக உங்களுக்கு அடுப்படியை காட்டுறேன் பாருங்கள். உப்பு நம்ம தீபமும் ஏற்றியாச்சுல, பாயாசம் கிண்டிக்கிட்டு இருக்கோம். கோலம் போட்டாச்சு. கோலப்பொடியில் கொஞ்சம் பச்சரிசி மாவு கலந்து தான் கோலம் போட்டிருக்கேன். என்கிட்ட வந்து சிகப்பு பொடி இருந்துச்சு, செம்மண், அதையும் கொஞ்சம் நான் பார்டருக்கு போட்டிருக்கேன். தாமரை பூ போட்டு மகாலட்சுமி தாயாருக்கு. இப்போ மண் பாத்திரத்தை நம்ம பாயாசத்தை தனியாக எடுத்துக்குவோம். நெய்வேத்தியத்துக்கு எங்கள் அம்மிக்கல் காட்டுறேன் பாருங்கள். அம்மிக்கலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு கும்பிட்டாச்சு. பக்கத்துலேயே இருக்கிறதுனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பாருங்கள், உப்பு தீபமும் ஏற்றியாச்சு. ஓம் ஸ்ரீயும் மேலே எழுதியாச்சு. காலையில் இதெல்லாம் நம்ம பண்ணோம்னா நம்ம அது வந்து சந்தோஷம், நல்லது நடக்கும், நல்ல சிந்தனை இருக்கும். நேராக சாமி ரூமுக்கு வந்தாச்சு. வந்துட்டு தூப ஆராதனை, தீப தூப ஆராதனை நம்ம காட்டிட்டு என்கிட்ட வந்து இன்றைக்கி மாம்பழம் வாழைப்பழம் இருந்துச்சு. அதில் ரெண்டு கனியை வச்சுட்டு பாயாசமும் வச்சு அவங்களுக்கு தீப தூப ஆராதனை நம்ம காட்டியாச்சு. அஞ்சு முகம் விளக்கு ஏற்றிருக்கு. இன்றைக்கி நான் கும்பிட்டதில் எல்லாமே கலந்துருக்கும். அதாவது செம்பு ஆனால் செம்பால் ஆன பாத்திரமும் கலந்துருக்கும், அதே மாதிரி வெள்ளியும் கலந்துருக்கும், மண்ணும் கலந்துருக்கும், பித்தளையும் கலந்துருக்கும். எல்லாம் கலந்த வந்து ஒரு சித்திரை வருஷப்பரப்பு இன்றைக்கி நம்ம கும்பிட்டாச்சு. எப்பயுமே வந்து டெய்லி வந்து காலையில் ஒரு ஓம் ஸ்ரீ எழுதுனா ரொம்ப நல்லதுன்னுவாங்க மகாலட்சுமி தாயாருக்கு. நம்ம ஏதாவது ஒரு வேலையை ஆரம்பித்தா ஊம் போடுவோம்ல. இன்றைக்கி நிறைய இடத்துல வந்து கணக்கு எழுதுவாங்க, நிறைய கடைகள் எழுதுவாங்க, நிறைய அதாவது கடைகள் எழுதுனா கூட வீட்டில் பழக்கம். ஒரு சில எண்ணத்தாருக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, இன்றைக்கி வந்து ஏதாவது ஒரு கணக்கு எழுதணும், அவங்களுடைய பெரிய ஒரு கணக்கு எழுதுகிற ஒரு மர இது மாதிரி வச்சுருப்பாங்க, அதில் வந்து கணக்கு எழுதுவாங்க. அதே மாதிரி நம்ம ஒரு பேப்பரில் ஓம் ஸ்ரீ எழுதுவோம்.
தினமும் ஓம் ஸ்ரீ எழுதுறது ரொம்ப நல்லது. செல்வத்துக்கு நமக்கு அது ஒரு சிறந்த வழிவகுக்கும். அதுக்கப்புறம் நம்ம காகத்துக்கு வச்சாச்சு. எங்கள் ஏரியாவில் புறா தான் இருக்கும். புறாவுக்கு தண்ணியும் வச்சு பக்கத்தில் கம்பும் போட்டாச்சு.
அனைவருக்கும் தமிழ் வருடப்பிறப்பு நல்வாழ்த்துக்கள்.